සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் இந்த சிங்கள வாக்கியங்கள் பேசுறது தொடர்பாக வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் நமக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்துச்சு. என்னன்னு சொன்னால், இந்த காயிறது வேலிச்ச அப்படின்ற சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு நமக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்துச்சு. அந்த கமெண்ட்டை அடிப்படையாக கொண்டு காயிறது தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஈரம் நனைகிறது தொடர்பாக வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோவில் காயிறது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறீங்கன்னா மட்டும் நம்ம சேனலை Subscribe பண்ணி கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். Let's go to the video. முதலாவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய வாக்கியம் என்னென்றால், தீவரையா கரவல வேலனவா. தீவரையா என்று சொன்னால், தீவரையோ என்று சொன்னால் மீனவர்களுக்கு நாங்கள் சொல்கிறது. அப்போ தீவரையான்னு சொன்னால் மீனவன், தீவரையா மீனவன். தீவரையா கரவல வேலனவா. கரவல என்று சொன்னால் கருவாடு, கரவல கருவாடு, கரவல கருவாடு. வேலனவா காய வைக்கிறான், வேலனவா காய வைக்கிறான். இந்த இடத்துல வைக்கிறான் ஏன் வந்துச்சுன்னு சொன்னால், தீவரையா என்றது அவன் என்று சொல்லுன்றதுனால தான் வேலனவா காய வைக்கிறான் அல்லது காய வைக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரிதானே? தீவரையா கரவல வேலனவா, மீனவன் கருவாடு காய வைக்கிறான். அடுத்ததை பாருங்க, அடுத்த வாக்கியத்தை கரவல அவ்வே வேலெனவா. கரவல அவ்வே வேலெனவா. கரவல என்று சொன்னால் கருவாடு, கரவல கருவாடு. அவ்வே, அவ்வ என்று சொன்னால் வெயில், அவ்வ வெயில், அவ்வே வெயிலில், அவ்வே வெயிலில், அவ்வே வெயிலில். வேலெனவா, இந்த இடத்துல வேலனவா என்று சொன்னால் காய வைக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். வேலெனவான்னு சொன்னால் இந்த இடத்துல லானா, ஆனா இந்த இடத்துல வந்திருக்கிறது லே. அங்க வேலனவா, இங்க வேலெனவா, லே. வேலெனவா என்று சொன்னால் காயுதுன்னு அர்த்தம். அப்போ வேலனவான்னு சொன்னால் ஒருத்தரால் செய்யப்படுது, வேலெனவான்னு சொன்னால் அது தானாக நடக்குது. அப்போ கருவாட்டை காய வச்சதுனால என்ன செய்யுது? கருவாடு காயுது. அப்போ கரவலை அவ்வே வேலெனவா, கருவாடு வெயிலில் காயுது. வேலெனவா காயுது, வேலெனவா காயுது. ரைட், அடுத்த வாக்கியத்தை பாருங்க. அவ்வட்ட தான்ன வேலை, அவ்வட்ட தான்ன வேலை. இப்போ யாராவது வந்து கேட்குறாங்க, கருவாடு ஈரமாக இருக்குது என்ன செய்யறது என்று கேட்குறாங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் சொல்லலாம், வெயிலில் போடுங்க காஞ்சிரும், வெயிலில் போடுங்க காய்ந்து விடும். இப்போ இன்னும் காயல்ல, வெயிலில் போட்டால் தான் காயும். இது எதிர்காலத்தை குறிக்குது. இப்போ இந்த வேலனவா என்ற சொல் வேலனவாவில் நவா வெட்டுப்பட்டு ஈயொண்டு சேர்ந்து வேலை என்று சொல்கிறோம், காயும். வேலனவாவில் நவா வெட்டுப்பட்டு ஈயொண்டை போட்டு வேலை என்று சொல்கிறோம். அப்போ அவ்வட்டை தான், அவ்வட்டை என்று சொன்னால் வெயிலுக்கு, அவ்வ வெயில், அவ்வட்டை வெயிலுக்கு, அவ்வட்டை வெயிலுக்கு, தான்னு போடுங்க, தான்னு போடுங்க, அவ்வட்டை தான்னு வெயிலுக்கு போடுங்க அல்லது வெயிலில் போடுங்கன்ற அர்த்தம் தரும். அவ்வட்டை தான்னு வெயிலில் போடுங்க, வேலை காயும், வேலை காயும். அவ்வட்டை தான்னு வேலை, வெயிலில் போடுங்க காயும். இப்போ கருவாட்டை வெயிலில் போட்டாங்க தானே, போட்டதுக்கு பிறகு காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடு என்று சொல்கிறோம் தானே. காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடு என்று சொல்லும்போது வேலில்லாத பலன், வேலிலா என்று சொன்னால் காய்ந்து விட்டது, வேலில்லாத காஞ்சி விட்டதா, வேலில்லாத காய்ந்து விட்டதா, வேலில்லாத காய்ந்து விட்டதா, பலன்ன பாருங்க, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, வேலில்லாத பலன்ன காய்ந்து விட்டதான்னு பாருங்க. கரவல டிக்க, கரவலைன்னு சொன்ன கருவாடு, கரவல டிக்க கருவாடு கல்லுன்னு அர்த்தம் வரும். அந்த டிக்க வந்து கல்லுன்றதை குறிக்குது. சரிதானே? வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடுகள், கருவாடுகள் காஞ்சிட்டா என்று பாருங்கன்னு சொல்லும்போது வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்கை முன்னுக்கு போட்டும் சொல்லலாம் அல்லது பின்னுக்கு போட்டும் சொல்லலாம். வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, கரவல டிக்க வேலில்லாத பலன்ன, அப்படி இல்லைன்னு சொன்னால் வேலில்லாத பலன்ன கரவல டிக்க, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, வேலில்லாத காஞ்சிட்டா, வேலில்லாத பலன்ன காஞ்சிட்டான்னு பாருங்க, கரவல டிக்க கருவாடுகள், வேலில்லாத பலன்ன கரவல டிக்க காஞ்சிட்டான்னு பாருங்க கருவாடுகள். இப்போ காய்ந்த இறைச்சி, இந்த இறைச்சிகள் சில இடங்களில் காய வச்சு விற்பாங்க. அந்த டைமில் இந்த காய்ந்த இறைச்சி வாங்க வாராக்கள் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால், காய்ந்த இறைச்சி இருக்குதா, காய்ந்த இறைச்சி இருக்குதான்னு கேட்கும்போது நாங்கள் சொல்கிறது வேலப்பு மஸ்தியனவாது, வேலப்பு மஸ்தியனவாது, வேலப்பு வேலனவா காய வைக்கப்படுகிறது, வேலெனவா காயுது, வேலை காயும், வேலில்லாத காஞ்சிட்டா. இப்போ நாங்கள் சொல்கிறது வேலப்பு காய்ந்த, வேலப்பு காய்ந்த, வேலப்பு மஸ்தியனவாத காய்ந்த இறைச்சி இருக்குதா, வேலப்பு மஸ்தினவாத, அதாவது வேலப்புன்னு சொன்னால் ஒருத்தரால் செய்யப்பட்ட காய வைத்த இறைச்சின்றது தான் வேலப்பு மஸ். அப்போ வேலப்பு மஸ்ன்னு சொல்கிறது காய்ந்த இறைச்சின்னு நாங்கள் தமிழில் சொல்லுவோம். ஆனால் காய வைத்த இறைச்சி இருக்குதான்னு தான் சிங்களத்தில் நாங்கள் கேட்குறது. சரிதானே? வேலப்பு மஸ்தீனவாத காய்ந்த இறைச்சி இருக்குதா, வேலப்பு மஸ்தீனவாத காய்ந்த இறைச்சி இருக்குதா. இப்போ அடுத்த வாக்கியத்தை பாருங்க. இப்போ நம்மளோட துணிகள் நம்ம கழுவி என்ன செய்வோம், காய போடுவோம். துணிகள் கழுவி காய போட்டுட்டு இந்த துணிகள் எல்லாம் காஞ்சிட்டான்னு பாருங்க என்று சொல்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த துணிகள் எல்லாம் காய்ந்த உடனே உள்ளே எடுங்கன்னு சொல்லுவோம். வீட்டுக்குள்ளே எடுங்க, துணியெல்லாம் காஞ்சதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே எடுங்கன்னு சொல்லுவோம். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எப்படி சொல்கிறது, துணிகள் காய்ந்ததும் வீட்டுக்குள்ளே எடுங்க, துணிகள் காய்ந்ததும் உள்ளே எடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ அந்த டைமில் எதும் டிக்க வேலுநாம, வேலுநாம காய்ந்ததும், வேலுநாம காய்ந்ததும், வேலுநாம காய்ந்ததும், வேலப்பூன்னு சொன்னால் காய வைத்தன்னு அர்த்தம், வேலுநாம காய்ந்ததும், எதும் டிக்க வேலுநாம ஆடைகள் காய்ந்ததும், எதும் டிக்க வேலுநாம ஆடைகள் காய்ந்ததும் ඇතුළට ගන්න உள்ள எடுங்க. ඇඳුම් ටික වේලුනාම ඇතුළට ගන්න, ஆடைகள் காய்ந்ததும் உள்ள எடுங்க. ඇතුළට, ඇතුළன்னு சொன்னா உள்ள, ඇතුළට உள்ளுக்கு, ගන්න எடுங்க. ඇඳුම් ටික වේලුනාම ඇතුළට ගන්න, ஆடைகள் காய்ந்தவுடன் உள்ள எடுங்க அப்படின்றத அது தரும். அடுத்தது நீங்கள் பாருங்க, சில இடங்கள்ல இந்த வெயிலில் வியாபாரம் பண்ணுறவங்க இருப்பாங்க. அப்படி அவங்க சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால், நாங்கள் வெயிலில் காஞ்சி காஞ்சி இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. வெயிலில் காஞ்சி காஞ்சி இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சொல்கிறது அவ்வே வேலி வேலி இன்னவா, அவ்வே வேலி வேலி இன்னவா. அவ்வன்னு சொன்னால் வெயில், அவ்வே வெயிலில், வேலி வேலி காய்ந்து காய்ந்து, வெயில்ல காஞ்சி காஞ்சி இருக்கிறோம்னு சொல்லும்போது அவ்வே வேலி வேலி இன்னவா, இன்னவான்னு சொன்னால் இருக்கப்படுகிறது, இருக்கிறாங்கன்ற அர்த்தம் தரும். அப்போ முதலாவது வாக்கியத்தை பாருங்க. தீவரையா கரவல வேலனவா, மீனவன் கருவாடு காய வைக்கிறான். கரவல அவ்வே வேலெனவா, கருவாடு வெயிலில் காய்கிறது. அவ்வட்ட தான்ன வேலை வெயிலில் போடுங்க காயும். வேலில்லாத பலன்ன கரவல டிக்க காஞ்சிட்டா என்று பாருங்க கருவாடுகள். வேலப்பு மஸ்தி என்னவாத காய்ந்த இறைச்சி இருக்குதா அல்லது காய வைத்த இறைச்சி இருக்குதா? ඇඳුම් ටික වේලුනාම ඇතුළට ගන්න. ஆடைகள் காய்ந்ததும் உள்ள எடுங்க. அவ்வே வேலி வேலி இன்னவா, வெயிலில் காய்ந்து காய்ந்து இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய வாக்கியங்கள், தெரியாத விஷயங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்களை மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எதிர்வரும் 23ஆம் தேதி spoken sinhala கிளாஸ் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த கிளாஸில் சேர்ந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் 0777484456 என்ற திரையில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். கால் பண்ணுறேன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் எடுக்க வேண்டாம், நார்மல் கால் எடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.